அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பெரம்பலூர் தொகுதியின் வேட்பாளர் அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வருகை புரிந்தார். சிறுத்தைகளின் எழுச்சி மிக பெரிய எழுச்சியாக இருந்தது. பெரம்பலூர் பகுதியின் வெற்றியானது விடுதலை சிறுத்தைகள் உறுதி செய்யட்டும் என்று எழுச்சி தமிழர் எழுச்சி உரையாற்றினார். களத்தில் களமாடும் சிறுத்தையாக இந்த ஓட்டு வங்கியை நிரூபிப்போம். பெரம்பலூர் தொகுதி மட்டுமல்ல, 40 தொகுதியும் நமதே என்ற அடிப்படையில் 40 தொகுதியும் விடுதலை சிறுத்தையின் வாக்கு வங்கிகளை நிரூபிப்போம். சிறுத்தைகளின் ஓட்டே வெற்றிக்கு காரணமாக இருக்கட்டும். களத்தில் நிற்போம்.
அவர்களுக்கு உதவித்தொகை தந்தவர் கலைஞர். குடும்பத் தலைவர் இறந்தால் இழப்பீடு பணம் தந்தவர் கலைஞர். கருவறைகள் தொடங்கி கல்லறை வரை திட்டங்களாக தந்த தலைவர் கலைஞர் தான் தாயுமானவராக தந்தை மாணவராக இருந்தார். ஒருவர் பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் கேக் வெட்டி கொண்டாடுவாங்க, வீட்டளவில் கொண்டாடுவாங்க. ஒன்றிய